கும்பகோணத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பைல் காப்பீட்டு திட்டத்தை முறையாக செயல்படுத்த கோரி வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கும்பகோணத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தஞ்சை மாவட்டத்திற்கு குறுவை பருவத்தில் பயிர் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்த ஷீமா பொது காப்பீடு மற்றும் அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் நிறுவனம் என்ற இரண்டு தனியார் பொது காப்பீட்டு நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளம், புயல், வறட்சி போன்ற இயற்கை இடர்பாடுகளால் ஏற்பட்ட பயிர் பாதிப்புகளுக்கு கடந்த காலங்களில் தனியார் காப்பீட்டு நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்பட்ட உரிய காப்பீடு தொகையினை விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. பாதிப்பு கணக்கீட்டு முறையிலும் குளறுபடிகள் உள்ளது. தனியார் காப்பீட்டு நிறுவனங்கள் பெரும் லாபம் அடைவதற்கான வழிவகையாகவே இத்திட்டம் அமைந்துள்ளது. ஆகவே பயிர் காப்பீட்டு திட்டத்தை முறையாக செயல்படுத்தி தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும். குறுவை நெற்பயிரை காப்பீடு செய்து கொள்வதற்கு விவசாயிகள் மற்றும் குத்தகை விவசாயிகள் அனைவருக்கும் கிராம நிர்வாக அலுவலர்கள் தாமதமில்லாமல் அடங்கல் சான்று வழங்க வேண்டும். பொருந்தாத தேவையற்ற காரணங்களை சொல்லி அடங்கல் சான்று வழங்க மறுக்கக்கூடாது. விவசாயிகள் மற்றும் குத்தகை விவசாயிகள் அலைக்கழிக்க கூடாது. காவிரி ஆற்றில் குறுவை சாகுபடிக்காக ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் போதிய தண்ணீர் இருப்பு இல்லாத நிலையில் அனைத்தும் திறக்கப்படவில்லை. காவிரி டெல்டா மாவட்டங்களில் பம்பு செட் வசதி உள்ள விவசாயிகள் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் குறுவை நெல் சாகுபடி செய்துள்ளனர். இந்த பயிர்கள் சில வயல்களில் பூக்கும் தருவாயிலும் பல இடங்களில் மேலோரம் இடும் நிலையிலும் உள்ளது. குறுவை விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு குறுவை தொகுப்பு திட்டத்தினை அறிவித்தது. ஆனால் இத்திட்டத்தை இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆகவே நெல் சாகுபடி செய்த விவசாயிகள் குறித்த கணக்கெடுப்பு பணியை உடனடியாக தொடங்க வேண்டும். குறுவை தொகுப்பு திட்டத்தை விரிவுபடுத்தி அனைத்து விவசாயிகளும் பயனடையும் வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் வெங்கடேஸ்வரனின் கோரிக்கை மனுவை அளித்தனர். இதில் நிர்வாகிகள் பாலன், சுந்தர்ராஜன், நாராயணன், சரவணகுமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மனுவை அளித்தனர்.